வணக்கம். மேஷ ராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சியை பொறுத்தவரை உங்களுக்கு குரு பகவான் மூன்றாம் இடத்தில் வந்து அமரப்போகிறார். உங்களுடைய முயற்சிகளில் எல்லாம் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கப் போகிறார். உங்கள் ராசிக்கு இதுவரை இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய முயற்சிகளை சொல்லக்கூடிய இடத்தில் வந்து அமரப்போகிறார். இது உங்களுக்கு ஒரு சகாயஸ்தானம். இதனால் உங்களுக்கு எல்லா வழிகளிலும் வெற்றி கிடைக்கும். குருவின் பரிபூர்ண ஆசி உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக மூன்று என்ற எண்ணை பொறுத்தவரை குரு பகவானுக்குரியது. மூன்றாம் இடம் என்பது உங்களுடைய முயற்சி, முன்னேற்றம் இதெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு இடம். குரு பகவானை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு ஒன்பது பன்னெண்டு இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர். அவர் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது என்ன நடக்கும்? உங்களுடைய சகோதர ஸ்தானம் பலப்படும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளோ மூத்த சகோதர சகோதரிகளுக்கோ உங்களால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அவர்களுடைய பங்களிப்பு என்பது உங்களுக்கு அதிகமாக இருக்கும் உங்கள் வாழ்க்கையில். உங்களுடைய பங்களிப்பு என்பதும் அவர்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக இருக்கும். புது வாகனங்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படும். மருத்துவ செலவுகள் குடும்பத்தில் யாருக்காவது ஏற்படும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் நீங்கள் நன்கு பேணி பார்த்து கொள்ள வேண்டும். எல்லா காரியமும் நல்லபடியாக நடக்க உங்களுக்கு யோகங்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு நாளாக தேர்ந்தெடுத்து அந்த இடங்களுக்கு சென்று நீங்கள் உங்களுடைய பரிகாரத்தை பண்ணிக்கொள்வதன் மூலம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். குரு அமர்ந்த இடத்தை விட பார்க்கும் இடங்களுக்கு பார்வை பலன்கள் அதிகம். குரு பகவானுடைய பார்வையை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு மேஷராசிக்கு ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம் இந்த மூன்று இடங்களில் குருவின் பார்வை பதிகிறது. குருவின் பார்வை ஏழாம் இடத்தில் பதிவதால் சப்தமஸ்தானம் பலம் பெறப்போகிறது. திருமணம் நடக்கப் போகிறது. தடங்களாக இருந்த திருமணங்கள் எல்லாம் உடனடியாக நடக்கப் போகிறது. குருவின் பார்வை ஒன்பதாம் இடத்தில் பதிவதால் தந்தை வழி உறவில் உங்களுக்கு ஒரு நெருக்கம் ஆரம்பிக்கப் போகிறது. கண்டிப்பாக திருமணம் நடந்துவிடும். உங்களுடைய தொழில் மேன்மை பெறும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். நல்ல நல்ல வாய்ப்புகள் அலைமோதும் என்று சொல்லலாம். அதே நேரத்தில் குருவின் பார்வை பதினோராம் இடத்தில் பதிகிறது. உங்களுடைய பொருளாதார நிலை என்பது மிகப்பெரிய லெவலுக்கு செல்லப் போகிறது. காரணம், லாபஸ்தானத்தில் குருவின் பார்வை பதிகிறது. செய்யும் தொழிலால் லாபம், தொட்ட காரியங்களில் எல்லாம் லாபம். எந்த செயலை செய்தாலும் பொருளாதாரம் என்பது உங்களை தானாக தேடி வரும்.
அற்புதமான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். எடுத்த காரியங்களில் வெற்றி என்றாலே நிம்மதிக்கு குறைவு இருக்காது. உங்கள் ராசிக்கு ஒன்பது பனிரெண்டு இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவர் பாக்கியாதிபதி. அவர் உங்களுக்கு வக்கரம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமும் இந்த நேரத்தில் உண்டு. எதையும் சாதிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் கூட அந்த நேரத்தில் சில சங்கடங்கள் ஏற்படும். உழைப்புக்கேற்ற பலன் இருக்காது. இதெல்லாம் ஒரு சில மாதங்கள் தான், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். குரு பகவானுக்குரிய பரிகாரங்களை மட்டும் நீங்கள் செய்து கொள்ளுங்கள். மிகப்பெரிய பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு தயாராகுங்கள். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.